அன்பு நேயர்களே, மஹிந்தான் கம்பெனியில் ஊழல் கசிவு குறித்து பனாமா பேப்பர் குறித்து பகுதி ஆறுக்குள் முடிக்கப் போகின்றோம். ஆறுக்குள் நுழைந்து விட்டோம். நிருபமா அவருடைய தங்கையா மருமகளா அக்கவா தங்கையாண்டெல்லாம் எனக்கு தெரியாது. கிடைக்கப்பட்ட பனாமா ஆதாரத்தின் அடிப்படையில அவ மருமகள் என்று தான் சொல்லப்படுது. அதை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி ஆளை பாருங்க, பேரெல்லாம் பார்த்துக்கிட்டுன்னு என்ன பண்ண எனக்கு தெரியல. கரெக்டாக தந்திக்கிறாங்க. பனாமா அதாவது லண்டன், சிட்னி, துபாய் போன்ற நாடுகளில் ஏராளமான நிதிகளை கொன்று அவர்கள் இந்த நடேசனும் இவவும் நிருபமாவும் இயக்கி வர்றாங்க. அவங்க அவங்களோட பினாமி, அதாவது ஆஹ் மஹிந்தான் கம்பெனியின் ஒரு மிகப்பெரிய முதலாம் நம்பர் பினாமியாகத்தான் உலக பரப்பில் இவ பார்க்கப்படுகிறது. அப்ப லண்டன்ல என்ன சொத்து சேர்த்துக்கிறாங்க, சிட்னியில் சேர்த்துக்கிறாங்க, துபாயில எல்லாம் துபாயில வேண்டிய அளவுக்கு இயங்கலாம். அங்க தேவை அவங்களுக்கு காசு தான் தேவை. பணத்தை கொண்டு கொடுத்தோம்னால் அவங்க இயக்கி கொடுப்பாங்க. பனாமா, துபாய், ஆஹ் மொனாக்கோ, சுவிட்சர்லாந்து மற்றும் கேமன் தீவுகள் போன்ற வரி புகலிடங்களில் புகலிடங்களில் கடல்சார் கட்டமைப்புகள் மற்றும் அறக்கட்டளைகளை உருவாக்க பணக்கார வாடிக்கையாளர்களால் பணியமர்த்தப்பட்ட நிறுவனங்களில் பதினொன்று தசம் ஒன்பது மில்லியன் கோப்புகள் இந்த தற்காலிக சேமிப்பில் உள்ளன. சர்வதேச ஊடக அறிக்கைகளின்படி பணக்காரர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்களின் நிதி ரகசியங்களை அம்பலப்படுத்திய உலகின் மிகப்பெரிய கடல்சார் தரவு இதுவாகும் என்றும் சொல்லப்படுகின்றது. தற்போதைய மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் மற்றும் அரசு தலைவர்கள் உட்பட முப்பத்தி ஐந்து உலக தலைவர்களின் ரகசிய கடல்சார் விவரங்களை விவகாரங்களை Pandora Papers அம்பலப்படுத்தி இருக்கிறது. தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள அரசாங்க அமைச்சர்கள், நீதிபதிகள், மேயர்கள் மற்றும் இராணுவ தளபதிகள் போன்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட பொது அதிகாரிகளின் ரகசிய நிதி குறித்தும் வெளிச்சம் போட்டு உலகத்துக்கு காட்டியிருக்கின்றதாகத்தான் சொல்லப்படுகின்றது. இவர்களில் முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் பிரதமர் டோனி பிளேயர், ஜோர்தான் மன்னர் அஜர்பைஜானை ஆளும் அலிஃப் எஃப் குடும்பம், ஷக் குடியரசின் கட்சி பிரதமர் ஆண்ட்ரோ ரெஷ் பாபிஸ், இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் மற்றும் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் பலரது முகங்களையும் இங்கு தோலுரித்து இந்த பண்டோராவில் காட்டப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி பத்து முதல் பதினைந்தாம் ஆண்டு வரை நீர் வளங்கள் மற்றும் வடிகால் துணை அமைச்சராக நிருபமா ராஜபக்ச பணியாற்றினார். மேலும் நடேசன் ஒரு ஆலோசகராகவும் ஹோட்டல் தொழில் முனைவராகவும் பணியாற்றியுள்ளார். கசிந்த கோப்புகளின்படி நிருபமா ராஜபக்சவும் நடேசனும் சேர்ந்து லண்டன் மற்றும் சிட்னியில் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கவும் முதலீடுகளை முதலீடுகளை செய்யவும் பயன்படுத்திய ஒரு செல் நிறுவனத்தை பயன்படுத்தியுள்ளனர், கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர் என்று நிருபமா ராஜபக்ச மற்றும் நடேசன் தொடர்பான ஆவணத்தை ஆராய்ந்த பின்னர் ஐசிஐஜே தனது வலைத்தளத்தில் தெரிவித்திருக்கிறது. அப்போதைய ஆண்டில் நடேசன் ரகசிய அதிகார வரம்புகளில் பிற செல் நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகளை அமைத்தார். மேலும் இலங்கை அரசாங்கத்துடன் வணிகம் செய்யும் வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து இலாபகரமான ஆலோசனை ஒப்பந்தங்களை பெறவும் கலை படைப்புகளை வாங்கவும் அவற்றை பயன்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினைந்து பதினெட்டாம் ஆண்டில் நிறுவனங்களில் ஒன்றான பசிபிக் ஹெமடிடிஸ் முப்பத்தி ஒன்று ஓவியங்கள் மற்றும் பிற தெற்காசிய கலை படைப்புகளை ஜெனீவா ஃப்ரீபோர்ட்டுக்கு மாற்றியது. இது சொத்துக்கள் வரி அல்லது வரிகளுக்கு உட்பட்டவை அல்ல என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சிங்கப்பூரை தளமாக தளமாக கொண்ட கடல் சார்ந்த கடல் கடந்த சேவை வழங்குனரான ஆசிரியர் ட்ரஸ்டுக்கு அனுப்பிய ரகசிய மின்னஞ்சல்களில் நடேசனின் நீண்டகால ஆலோசகர் ஒருவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நிலவரப்படி தனது மொத்த சொத்து மதிப்பு டொலர் நூற்றி அறுபது மில்லியனுக்கு அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐசிஐஜியால் பகுப்பாய்வில் நடேசன் Concord Assets Inc, Baleen Investment Limited, Pacific Commodities Limited, Nadesan Trust, the Nidhi Trust, Pacific Trust, Shalan Oils Exploration Limited மற்றும் ரோசரிட்டி லிமிடெட் ஆகியவற்றின் தொடர்புடையவர் என்றும் காட்டப்படுகிறது. இதெல்லாம் இலங்கைக்குள்ள இல்லாத நிறுவனங்கள். Nirupama Rajapaksa Shalan Oil Exploration Limited மற்றும் ரொஷட்டி லிமிடெட் ஆகியவற்றின் தொடர்புடையவர் என்றும் பகுப்பாய்வு ஊடாக காட்டப்படுகின்றது. ஐசிஐஜேயின் பகுப்பாய்வின் படி ஆசிரியர் ரஷ் நடேசனின் சில கடல் கடந்த நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகளை நிர் நிர்வகித்தது. அவற்றின் சொத்துக்கள் சுமார் ஆஸ்திரேலியா டாலரில் பதினெட்டு மில்லியன் மதிப்புள்ளவை என்று அறியப்படுகின்றது. அவரது மனைவியின் அரசியல் நிலைப்பாடு காரணமாக அந்த நிறுவனம் அவரை அரசியல் ரீதியாக இணைக்கப்பட்ட தனிநபராக பட்டியலிட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நடேசன் மீது மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட பிறகும் ஆசிரியர் குடும்பத்தை வாடிக்கையாளராக அவர் வைத்திருந்தார். செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஐசிஐஜே பத்திரிகையாளர் ஸ்கியல்சி அலெக்சி நிருபமா ராஜபக்சே மற்றும் திருக்குமார் நடேசன் இருவருக்கும் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து பதில் கோரி கடிதம் எழுதியிருந்தனர். நிருபமா பசிபிக் அறக்கட்டளை வரி அதிகாரிகளுக்கு அறிவித்தாரா என்று அலெக்சி விசாரித்தார். பசிபிக் அறக்கட்டளையின் பயனாளிகளில் ஒருவரான அவர் இருப்பது கண்டறியப்பட்டது. இது டொலர் ஐம்பத்தி ஒரு மில்லியன் கலை தொகுப்பை தொட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் ஆவணத்தின்படி நிருபமா ராஜபக்சவின் கணவர் நடேசனிடமிருந்து நூறு மில்லியன் பவுன்கள் யுஎஸ் டாலரில் நூத்தி அறுபது மில்லியன் செல்வத்திற்கான ஆதாரத்தையும் அலெக்சி கேட்டார். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழில் சிறு நிதி அறக்கட்டளை மற்றும் பசிபிக் அறக்கட்டளை இரண்டிலும் மொத்தம் யுஎஸ் டாலர் பதினெட்டு மில்லியனை காட்டியது. நிருபமா ராஜபக்சே மற்றும் நடேசன் இருவரும் தங்கள் அறக்கட்டளைகள் மற்றும் நிறுவனங்கள் குறித்த அமைப்பின் கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவர்கள் எதுவும் தங்களுக்கு தெரியாது என்று மறுப்பு தெரிவித்துள்ளனர்.
நிருபமா ராஜபக்ச அல்லது நடேசன் இருவரும் உடனடியாக கருத்து தெரிவிக்கவும் அவர்கள் விரும்பவில்லை, அவர்கள் மறுத்திருந்தனர். நிருபமா ராஜபக்ச அல்லது நடேசன் இருவரும் கருத்து தெரிவிக்க முயன்ற போதும் அவர்கள் அந்த கருத்தை சொல்ல மறுத்து விட்டதாகவும் இன்னும் ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. ஆக இவர்கள் இந்த ஊழலை அரங்கேற்றுவதிலிருந்து எல்லோத்துக்கும் ஒரு மறுப்பு தெரிவிச்சு வந்திருக்கிறாங்க. அரங்கேற்ற மட்டும்தான் அவங்க தொழில், பேசுறது அவங்க தொழில் அல்ல. நடப்பு நிதி அமைச்சர் பெசில் ராஜபக்சவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் ஒரு சொகுசு பில்லா சொத்தில் நடேசன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். மேலும் ரியல் எஸ்டேட் ஒப்பந்தம் தொடர்பாக மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். உலகின் மிகப்பெரிய சுவாதீன நிதி ஆலோசனை, சொத்து மேலாண்மை மற்றும் நிதி தொழில்நுட்ப அமைப்புகளில் ஒன்றான டெவர் குழுமத்தின் தலைமை அதிகாரி நிகல் கிரீன் பண்டோரா ஆவணங்கள் பரந்த வெளிநாட்டு நிதித்துறையின் பிரதிநிதிகள் அல்ல என்றும் அவர் கூறியிருந்தார். இது பொதுவாக சிறந்த வருமானத்தையும் அதிக நெகிழ்வுத்தன்மையையும் எதிர்பார்க்கும் கடின உழைப்பா உழைப்பாளர்களுக்கு ஒரு உகந்த இடமாகவும் அது பார்க்கப்பட்டது. அரசியல் அல்லது அரச பதவிகளில் இருப்பவர்கள் அல்லது முன்பு வகித்தவர்கள் அல்லது பணத்தை மறைத்து அல்லது கழுவுதல் தடைகளை முறியடித்தல் அல்லது வரி ஏற்பு செய்வதன் மூலம் சட்டத்தை மீற தீவிரவாத முயல்வர்கள் குறித்து வரும்போது நிதி பரிவர்த்தனைகளில் முழுமையான வெளிப்படை தன்மை இருக்க வேண்டும் என்றும் கிரீன் அறிக்கையில் கூறினார். இருப்பினும் வெளிநாட்டு நிதி தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் வழங்கும் நிறுவனங்களை பயன்படுத்தும் மில்லியன் கணக்கான மக்களில் பெரும்பாலானோர் பண்டோரா ஆவணங்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள அந்த உயர்மட்ட பெயர்களின் பிரதிநிதிகள் அல்ல என்று தெரிவிக்கப்படுகின்றது. உண்மையில் பெரும்பாலானோர் கடின உழைப்பாளிகள், சட்டத்தை மதிக்கும் நபர்கள், சிறந்த வருமானம், அதிக விருப்பங்கள் மற்றும் அதிக நெகிழ்வுத்தன்மையை தேடுவதற்காக முழுமையாக சட்டபூர்வமான மற்றும் இணக்கமான தீர்வையை பயன்படுத்துகிறார் என்றும் அது மேலும் கூறியிருந்தது. இருபத்தி இரண்டு மில்லியன் மக்கள் வசிக்கும் தீவு நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி கோட்டபாய மற்றும் அவர் குடும்பத்துக்கு எதிராக போராடி எண்பத்தி ஐந்து நாட்களுக்குள் மேலாகிவிட்டது. அப்போது அவர் அப்போதும் அவர் ராஜினாமா செய்யவில்லை என்று சொல்லப்பட்டது. பின்புதான் அவர் ஓட்டங்காட்டப்பட்டார். இலங்கை இராணுவத்தின் கண்ணீர் புகை மற்றும் நீர் பீரங்கிகளை எதிர்கொண்ட போதிலும் போராட்டக்காரர்கள் ராஜபக்சகளை பொது பணத்தை திருடிற்காகவும் பொருளாதார வீழ்ச்சிக்கும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அவர்களை ஆட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தியிருக்காகவும் அவர்களை திருடர்கள் என்று கூறி வருகின்றனர். அந்த அதாவது இந்த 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 கோல்பேஸ்ல அரங்கிலையை பற்றி தான் அவர்கள் பண்டோரா பேப்பர்ல இந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கின்றார்கள். பண்டோரா என்ன சொன்னாலும் இவர்கள் இன்னும் சட்ட ரீதியாக தண்டிக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்தில் இப்போதைய ஜனாதிபதிகள் எம்பியா இருந்த காலத்தில் ஏராளமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அதற்கான ஆவணங்களை வைத்திருக்கின்றார். இதில் வேடிக்கை என்னவென்றால் நிதி அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ஆஹ் ஜனாதிபதி செயலம் உட்பட ஏராளமான இடங்களில் கம்ப்யூட்டர் டேட்டா பேஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னு நீங்க ஆதாரத்தை கொண்டு வர போறீங்க? ஆதாரம் வெளிநாட்டுல இருந்து தான் கேட்கறாங்க. பண்டோரா பேப்பர் ஆவணம் மூலம் பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுல இயங்குற அந்த டிரெக்டர் போர்ட் எல்லாம் எடுக்க போறாங்க. அதுல இருந்து அவங்க கொஞ்சம் கொண்டு வரலாமே ஒழிய, ஆகவங்க இங்க இலங்கைக்குள்ள எந்த ஒரு விடயத்துக்கும் ஈஸ்டர் குண்டு வெடிப்பு கூட ஆதாரம் இல்லை. அப்ப ஒரு பாதுகாப்பு அமைச்சில யார் பொறுப்புண்டால இப்ப தேட போகணுமே, யார் அழிச்சாங்க? இப்ப பாதுகாப்பு அமைச்சில இவ்வளவு இருக்க வேண்டிய ஒரு சாமான் எல்லாம், டாக்குமெண்ட் ஆவணங்கள்லாம் எந்த ஒரு தடையும் எந்த ஒரு பொருட்களும் எந்த ஒரு ஆவணமும் கூட இல்லை. அப்ப என்னென்று இவங்களை தண்டிக்க போறாங்க? அது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஒரு எதிர்கட்சி அரசியல்வாதி ராஜபக்ச அரசாங்கத்தை ஐந்து மில்லியன் டாலர்களுக்கு மேல் சட்டவிரோத நிதி ஒப்பந்தங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார். ஆனா எதுவும் அவங்க ஒருத்தருமே உதவியுமே செய்யல, எதுவுமே அவங்க செய்யல. அப்ப என்ன பண்ண போறோம்? எதுவுமே நடக்கல. ஆக நாம் இப்போது அத்தனை ஊழல்களையும் அரங்கேற்றிருக்கோம் இல்லையா? ஆனால் நாட்டுக்குள்ள எதுக்கு ஆதாரம் இல்லை. இப்ப நிருபமா மீதோ அல்லது நடேசன் மீதோ அல்லது வேறு யாரின் மீதோ எந்த வகையான குற்றங்கள் சுமத்தப்பட்டாலும் எங்கே நிதி அமைச்சிலேயோ அல்லது வேறு இடங்களிலோ எங்கேயுமே ஆதாரங்கள் இல்லை. ஆதாரங்கள் எல்லாமே ஆஹ் அதாவது என்னது இரகசியமான முறையில் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ அரசாங்கம் வேர்ஜின் தீவில் இருக்கிற கம்பெனிகள் மற்றும் ஐசிஐஜி மூலம் தான் இவங்க உதவி நாடுறாங்க. இப்ப ஐசிஐஜே எவ்வளவு தூரம் ஆஹ் ஆதாரம் திரட்டுமோ எடுக்கிறாங்களே தான் ஐசிஐஜே. ஆனாலும் ஆஹ் போதுமான இலங்கை இந்த இதை ஒன்று ஒரு கேள்வி கேட்கலாம். இலங்கைக்குள் நீதிமன்றம் கொண்டு செல்வதற்கான போதுமான சாட்சிகளும் ஆதாரங்களும் இதுக்கு கிடைக்குமா என்றால் நான் அதை சுவரா சொல்ல மாட்டேன். இப்ப கேட்பாங்க, இவ்வளவு ஒருத்தர் கேட்கறாங்க, நாங்க பதில் புறவு தாரோம், நிறைய கேட்டுக்கிறாங்க கேள்விகள், அதுக்கு நாங்க தனியாக தொகுத்து தருகின்றோம் கேள்விகளுக்கு. இந்த ஐசிஐஜே என்பது எடுத்து கொடுக்கும். இப்ப உலகத்தில் நடக்கிற எல்லா அவங்க கோர்ட்டுக்கு போறலே, நீதிமன்றம் போற அந்தந்த நாடுகள் தான் நீதிமன்றம் செல்லணும். ஐசிஐஜே வந்து ஜேர்னலிஸ்ட் அமைப்பு, அது ஒரு ஊடக அமைப்பு மாதிரி தான் அது. இன்வெஸ்டிகேஷன் புலனாய்வு ஊடக அமைப்பு அது. அப்ப உலகத்தில் நடக்கின்ற அத்தனை ஊழல்களையும் பண்டோரா பேப்பரை கொடுக்கும் அது ஆதாரபூர்வமாக. அந்த வகையில இலங்கைக்குள்ள மஹிந்தண்ட பினாமி தான் இது. மஹிந்தா கம்பெனியில மஹிந்த வம்சத்தில பினாமி இந்த நடேசன் தான் முன்னால் இருக்கின்றார். அப்ப இந்த பினாமிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, எங்க இருக்கிறாங்கன்னு காட்டி கொடுக்கும். ஆனால் ஆவணங்களையும் ஆதாரங்களையும் அந்தந்த அரசாங்கம் தான் தேடி எடுக்கணும். அப்ப துபாய்க்குள்ள இருந்து எந்த அளவுக்கு உங்க ஆதாரம் திரட்ட போறாங்க என்றால் அதுக்கு நான் நினைக்கல. ஏன்னா இலங்கைக்குள்ள எந்த ஆதாரமும் இல்லையே. நீதி அமைச்சு, நிதி அமைச்சு, அப்புறம் பாதுகாப்பு அமைச்சு, ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம், இந்த நாலு அலுவலகங்களை எல்லா கம்ப்யூட்டர் பேஸ்ல இருந்து ஒன்றுமே கிடைக்காது. அப்ப என்னென்று இதை சட்டத்தை நிரூபிக்க போறாங்க என்றால் அது எனக்கு தெரியல. அதை நான் அதை அந்த அளவுக்கு இன்னும் நாங்க அதுக்குள்ள போகல, இன்னும் போக விரும்பல. ஏனெனில் அதை ஆழமாக கொண்டு போகணும், சட்ட திட்டங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டி வரும். ஆனாலும் ஆதாரங்கள் இதற்கு எடுப்பாங்கள் என்றால் நான் நினைக்கவில்லை. ஆனால் ஐசிஐஜே நிறைய உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்குது. அப்ப இந்த நாட்டுக்குள்ள நிருபமா மற்றும் நடேசன் மற்றும் பசில் அவங்களோட ஆதாரங்களை திரட்டி எடுக்கணும் அரசாங்கம் தான். நம்ம அரசாங்கம் மீண்டும் ஏ அதாவது ஏ சட்டம்னா மீண்டும் ஏயிலிருந்து ஆரம்பிக்கணும், ஜட்டுக்கு போகாம மீண்டும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். எனவே அரசாங்கம் அதுக்கே ஒரு காலம் எடுக்கணும். இவங்களை சட்டத்தின் முன் நிறுத்துவது என்பதற்கு மிக நீண்ட காலம் எடுக்கும். ஆவ ஆவணங்களும் சாட்சிகளும் ஆதாரங்களும் மீண்டும் அவங்க எடுக்கணும். எல்லா ஈஸ்டர் குண்டு வெடிப்பிலேயும் தான். ஈஸ்டர் குண்டு வெடிப்பு பத்தி நாங்க நிறைய சொல்ல போறோம், நிறைய இருக்குது, ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அப்ப யாரை கொண்டு நீங்க நிரூபிக்க போறீங்க? அதுவும் முடியலை. எனவே அரசாங்கம் ஒரு ஒரு கட்டம் வரையும் தான் செல்லலாம். இப்ப அவர்கிட்ட ஜனாதிபதி அவர்கள் தான் எம்பியாக இருக்கும் போது ஏராளமான ஃபைல் இருப்பதாக சொன்னார். ஃபைல் இருக்குது, அவங்ககிட்ட இருக்கிற கொப்பி தான் எல்லாம். ஒரிஜினல் ஃபைல் இல்லையே. ஒரிஜினல் ஃபைல்லாம் இருக்க வேண்டிய இடங்கள் இல்லையே, அழிக்கப்பட்டிருக்கு. யார் அழித்தாங்கன்னு அதுக்கு ஒரு சிஐடி இங்கோரி போனால் அடுத்த கட்டத்தை பார்க்கலாம். நிச்சயமா ஆதாரம் இருக்காது. அதை நான் அடிச்சு சொல்லுவேன். என்றால் பாதுகாப்பு அமைச்சில் இருந்தவர் கமல் குணவர்தனே, அவர் மிகப்பெரிய சூத்திரதாரி. அவர் இருந்து எவ்வளவு வேலை பார்த்திருப்பார். அதுக்காக தான் அவர் அங்கே நியமித்ததும். நாங்க ஆரம்பித்து சொல்லியிருக்கிறோம் இதெல்லாம் பத்தி ஊடறுப்புல. எனவே அரசாங்கம் இந்த ஊழல் பேர்வழிகளை இலங்கை நீதிமன்றத்தில் சட்டத்தின் நிறுத்துவதற்கான ஆதாரங்கள் கிடைக்காது. ஆனால் சர்வதேச நீதிமன்றங்கள் மூலம் ஐசிஐஜி மூலம் ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருகின்றது, அங்கு நிறுத்தலாம். ஆனால் சர்வதேச நீதிமன்றங்கள் மூலம் எடுத்தாலும் இங்கு இவர்கள் குடிய குடியுரிமை பரப்பிற்கான சட்டவாக்கம் இங்குதான் செய்யப்பட வேண்டும். எனவே அது குறித்து நாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.